ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில் வந்து 2024 வந்து ஸ்கேட்டிங் நடந்துட்டுருக்கு. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் பொள்ளாச்சியில் நடக்கிறது ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான விஷயம். இது வந்து ஸ்டேட்டில் எங்கே வேணால் நடக்கும். வேறு பக்கம் ஒரு மகாராஷ்டிரா இல்லைன்னா டெல்லி அந்த மாதிரி நடந்திருந்ததுன்னா நம்ம அங்கேருந்து இங்கே போக வேண்டியதாக இருக்கும். நம்ம பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக அது அமைஞ்சதுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷம். அதாவது இங்கே இந்தியாவிலேருந்து எல்லா மாநிலத்திலிருந்து இங்கே வந்து ஸ்கேட் பண்ணுறாங்க. இந்த ஸ்கேட் பண்ணுற மூலிமா சில நன்மைகள் வந்து கவர்மெண்ட் கொடுக்குது. படிப்பு சார்ந்த விஷயங்களில் இதில் வந்து நம்ம வின் பண்ணோம்னா அதுக்குண்டான சலுகைகள் வந்து கவர்மெண்ட் நிறையா அறிவிச்சிருக்கு. அதனால கூட இதில் வந்து நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அது நம்ம குழந்தைகளுக்கு இது ஒரு விருப்ப ஸ்போர்ட்ஸாக இருக்குது. அதனால நம்ம அந்த ஸ்போர்ட்ஸை கொண்டு வந்து ஸ்போர்ட்ஸில் ஒரு ஸ்கேட்டிங் அப்படிங்கிற ஒரு பகுதியை நம்ம இதில் வந்து நிறைவு செய்கிறோம். அதனால மக்கள் அனைத்து குழந்தைகளும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசுலேருந்து குழந்தைகளை, சின்ன சின்ன குழந்தைகளை கூட ஸ்கேட்டிங்கில் கலந்துக்கிட்டு அவங்க வின் பண்ணி அதில் அவங்களோட டேலண்ட்டை நிரூபிக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. கண்ணுமைக்கிற நேரத்தில் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 1500 மீட்டர் அளவு போயிடுறாங்க. ரொம்ப ஸ்பீடாக போகிறாங்க. அது ரொம்ப ப்ராக்டிஸ் வேணும். அந்த மாதிரி அவங்க அதில் ஈடுபாடு இருந்தால் மட்டும்தான் அவங்கள அந்த ப்ராக்டிஸ் பண்ணி இதில் வந்து வின் பண்ண முடியும். நிறையா வருஷம் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். என் பையன் இதில் கலந்துக்கிறான் அப்படிங்கிறது மகிழ்ச்சி. இதில் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு இருந்தால் மட்டும்தான் அதில் ஜெயிக்க முடியும். ரொம்ப வருஷம் இதுக்காக நம்ம கோச்சிங் எடுக்கணும். அதுக்காக நம்ம ரொம்ப மெனக்கெடணும். எங்கள் திருப்பூரில் வந்துட்டு டிஎஸ்கே டிஏ ஸ்டில் போர்டு திருப்பூரில் வந்துட்டு லெனின் மாஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. திருப்பூர் ஸ்கேட்டிங் அகாடமி அப்படின்னு சொல்லி போட்டு சின்னாண்டிபாளையத்தில் வச்சிருக்கிறாரு. அவர் வந்து இப்போ கோச்சிங் கொடுத்து அவர் மூலிமா நம்ம இங்கே நேஷ்னலில் கலந்துக்கிறோம். இது வந்து ஸ்டேட் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் எல்லாமே நடக்கும். இது வந்து நேஷ்னல் லெவல், தேசிய லெவலில் நடக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இது அமையும். கவர்மெண்ட்டில் சில சலுகைகள் அனுபவிக்கலாம். அதுவும் இல்லாமல் அவங்களோட ஆத்ம திருப்திக்காக நம்ம இந்த விளையாட்டை வந்து அரங்கேற்றும் போது அது ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியும் கொடுக்குது நம்ம குழந்தைகளுக்காக. உங்கள் குழந்தைகளை நீங்கள் ஊக்குவிச்சு இதே மாதிரி நீங்கள் எல்லா விஷயங்களும் பண்ணணும்னு நான் வேண்டி விரும்பி நம்ம சேனல் மூலியமாக நம்ம கேட்டுக்கிறோம். நம்ம last bench colourglass என்றைக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவது, இதில் சின்ன சின்ன குழந்தைகளை இந்த இது வந்து சிலிக்கான் ரோடு போட்டிருக்காங்க. இதில் ரொம்ப ஹை ஸ்பீடில் போவாங்க. அப்படி இது வந்து சிந்தட்டிக் ரோடு, சிலிக்கான் ரோடு மாதிரியே இருக்கும். ரொம்ப கால் வச்சாலே பறக்கிற மாதிரி இருக்கும். இதில் நம்ம வீல் வந்து ப்ரொஃபஷ்னல் அப்படிங்கிற அந்த வீல் வாங்கிட்டு ஸ்கேட்டிங் பூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் நம்ம அதில் போக முடியும். அது அவங்களுக்கும் கொடுக்குற அந்த ட்ரெஸ்ஸு இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்களெல்லாம் அவங்க தருவாங்க. அதை போட்டுட்டு தான் நம்ம இதில் கலந்துக்கிட்டு நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிற நிறையா ப்ரொசீஜர், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒயிட் கலர் கோடு இருக்கும். ஒயிட் கலர் கோடு இருக்கும். அந்த கோட்டில் வந்து நம்ம அதை டச் பண்ணிட்டோம்னா டிஸ்குவாலிஃபைட் ஆயிடுவோம், நம்ம அவுட் ஆயிடுவோம், வெளியே துரத்தி விட்டுருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ரொம்ப கவனமாகவும் கவனம் செதறாமையும் இதில் விளையாண்டா தான் நம்ம மற்ற போட்டிகளில் போய் விளையாண்டு நம்ம வின் பண்ண முடியும். இதில் வின் பண்ணுற மூலிமா ரொம்ப பெருமைக்குரிய ஒரு சம்பவமாக இங்கே இருக்கும். நம்மளுக்கும் ஒரு பெருமையாக இருக்கும். மாஸ்டருக்கும் நம்ம பெருமை செய்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மளை வச்சு நடத்துகிற மாஸ்டருக்கும் லெனின் மாஸ்டர்னு சொல்லிட்டு என்னோட பையனுக்கு ஆரிக்கு அவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா அந்த மாணவ செல்வங்கள் வந்து வின் பண்ணாங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டிங்காகவும் இருக்கும், அவங்களுக்கு ஆனந்தமாக இருக்கும். அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும் அப்படிங்கிற என்ற மாற்று கருத்தும் இல்லை. அனைவரும் தங்களோட குழந்தைகளை அவங்களுக்கு பிடிச்ச அந்த ஸ்போர்ட்டில் விளையாட வைங்க அப்படின்னு நம்ம வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி. உங்கள் அன்புடன் last bench colourglass உங்களை எப்போதும் அரவணைக்கும்.